புலம்பல் இரண்டாம் அதிகாரம் ஐயோ ஆண்டவர் தமது கோபத்தில் சீயோன் குமாரத்தியை மந்தாரத்தினால் மூடினார் அவர் தமது கோபத்தின் நாளிலே தமது பீடத்தை நினையாமல் இஸ்ரவேலின் மகிமையை வானத்திலிருந்து தரையிலே விழத்தள்ளினார் ஆண்டவர் தப்பவிடாமல் யாக்கோவின் வாசஸ்தலங்களையெல்லாம் விழுங்கினார் அவர் யூதா குமாரத்தியின் அரண்களையெல்லாம் தமது சினத்திலே இடித்து தரையோடே தரையாக்கி போட்டார் ராஜ்யத்தையும் அதன் பிரபுக்களையும் பரிசுத்த குலைச்சலாக்கினார் அவர் தமது உக்கிர கோபத்திலே இஸ்ரவேலின் கொம்பு முழுவதையும் வெட்டி போட்டார் சத்துருவுக்கு முன்பாக அவர் தமது வலது கரத்தை பின்னாக திருப்பி சுற்றிலும் இருப்பதை பற்றிக்கிற அக்கினி ஜுவாலையைப் போல் யாக்கோவுக்கு விரோதமாக எரிந்தார் பகைஞனைப் போல் தம்முடைய வில்லை நாணேற்றினார் சத்துருவைப் போல் தம்முடைய வலது கரத்தை நீட்டி நின்று கண்ணுக்கு இன்பமானதையெல்லாம் அழித்துப் போட்டார் சீயோன் குமாரத்தியின் கூடாரத்திலே தம்முடைய உக்கிரத்தை அக்கினியைப் போல் சொரிய பண்ணினார் ஆண்டவர் பகைஞன் போலானார் இஸ்ரவேலை விழுங்கினார் அதன் அரமனைகளையெல்லாம் விழுங்கினார் அதன் அரண்களை அழித்து யூதா குமாரத்திக்கு மிகுந்த துக்கிப்பையும் சலிப்பையும் உண்டாக்கினார் தோட்டத்தின் வேலியைப் போல இருந்த தம்முடைய வேலியை பலவந்தமாய் பிடுங்கி போட்டார் சபை கூடுகிற தம்முடைய ஸ்தலங்களை அழித்தார் கர்த்தர் சியோனிலே பண்டிகையையும் ஓய்வு நாளையும் மறக்க பண்ணி தமது உக்கிரமான கோபத்தில் ராஜாவையும் ஆசாரியனையும் விட்டார் ஆண்டவர் தமது பலிப்பீடத்தை ஒழித்துவிட்டார் தமது பரிசுத்த ஸ்தலத்தை விட்டார் அதனுடைய அரமணைகளின் மதில்களை சத்ருவின் கையில் ஒப்புக் கொடுத்தார் பண்டிகை நாளில் ஆரவாரம் பண்ணுகிறது போல் கர்த்தரின் ஆலயத்தில் ஆரவாரம் பண்ணினார்கள் கர்த்தர் சீயோன் குமாரத்தியின் அலங்கத்தை நிர்மூலமாக்க நினைத்தார் நூலை போட்டார் அழிக்காதபடி தம்முடைய கையை அவர் முடக்கிக் கொண்டதில்லை அரணிப்பையும் அலங்கத்தையும் புலம்பச் செய்தார் அவைகள் முற்றிலும் வெலனற்று கிடக்கிறது அவள் வாசல்கள் தரையில் அமிழ்ந்திக் கிடக்கிறது அவள் தாழ்பாள்களை முறித்து உடைத்து போட்டார் அவள் ராஜாவும் அவள் பிரபுக்களும் புறச்சாதியாருக்குள் இருக்கிறார்கள் வேதமும் இல்லை அவள் தீர்க்க தரிசிகளுக்கு கர்த்தரால் தரிசனம் கிடைக்கிறதும் இல்லை சீயோன் குமாரத்தியின் மூப்பர்கள் தரையில் உட்கார்ந்து மௌனமாயிருக்கிறார்கள் தங்கள் தலைகளின் மேல் புழுதியை போட்டுக் கொள்கிறார்கள் இரட்டு உடுத்தியிருக்கிறார்கள் எருசலேமின் கண்ணியர்கள் தலை கவிழ்ந்து தரையை நோக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என் ஜனமாகிய குமாரத்தையின் நொறுங்குதலின் நிமித்தம் கண்ணீர் சொரிகிறதினால் என் கண்கள் பூத்துப் போகிறது என் குடல்கள் கொதிக்கிறது என் ஈரல் இழகி தரையிலே வடிகிறது குழந்தைகளும் பாலகரும் நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்து கிடக்கிறார்கள் அவைகள் குத்துண்டவர்களைப் போல நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்துக் கிடக்கும் போதும் தங்கள் தாய்களின் மடியிலே தங்கள் பிராணனை விடும்போதும் தங்கள் தாய்களை நோக்கி தானியமும் திராட்சரசமும் எங்கே என்கிறார்கள் எருசலேம் குமாரத்தையே நான் உனக்கு சாட்சியாக எண்ணத்தை சொல்லுவேன் உன்னை எதற்கு ஒப்பிடுவேன் சியோன் குமாரத்தியாகிய கன்னிகையே நான் உன்னை தேற்றும்படிக்கு உன்னை எதற்கு நிகர் சொல்லுவேன் உன் காயம் சமுத்திரத்தை போல் பெரிதாயிருக்கிறதே உன்னை குணமாக்குகிறவன் யார் உன் தீர்க்க தரிசிகள் அபத்தமும் தரிசித்தார்கள் அவர்கள் உன் சிறையிருப்பை விலக்கும்படி உன் அக்கிரமத்தை எடுத்துக்காட்டாமல் அபத்தமானவைகளையும் கேடானவைகளையும் உனக்காக தரிசித்தார்கள் வழிப்போக்கர் யாவரும் உன் பேரில் கைகொட்டுகிறார்கள் எருசலேம் குமாரத்தையின் பேரில் ஈசர் போட்டு தங்கள் தலைகளை துலுக்கி பூரண வடிவும் சர்வபூமியின் மகிழ்ச்சியுமான நகரம் இதுதானா என்கிறார்கள் உன் பகைஞர் எல்லாரும் உன் பேரில் தங்கள் வாயை திறக்கிறார்கள் ஈசர் போட்டு பற்கடிக்கிறார்கள் அதை விழுங்கினோம் நாம் காத்திருந்த நாள் இதுவே இப்பொழுது நமக்கு கிடைத்தது அதை கண்டோம் என்கிறார்கள் கர்த்தர் தாம் நினைத்ததை செய்தார் பூர்வ நாட்கள் முதற்கொண்டு தாம் கட்டளையிட்ட தமது வார்த்தையை நிறைவேற்றினார் அவர் தப்ப விடாமல் நிர்மூலமாக்கி உன் மேல் சந்தோஷிக்கும்படி செய்தார் உன் சத்துருக்களின் கொம்பை உயர்த்தினார் அவர்கள் இருதயம் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிறது சீயோன் குமாரத்தியின் மதிலே இரவும் பகலும் நதி எவ்வளவு கண்ணீர் விடு ஓய்ந்திராதே உன் கண்ணின் கருப்பு விழி சும்மா இருக்க ஒட்டாதே எழுந்திரு ராத்திரியிலே முதற் கூப்பிடு ஆண்டவரின் சமூகத்தில் உன் இருதயத்தை தண்ணீரை போல ஊற்றிவிடு எல்லா தெருக்களின் முனையிலும் பசியினால் முர்ச்சித்துப் போகிற உன் குழந்தைகளின் பிராணனுக்காக உன் கைகளை அவரிடத்திற்கு ஏறிடு கர்த்தாவே யாருக்கு இந்த பிரகாரமாக செய்தீர் என்று நோக்கிப் பாரும் ஸ்ரீகள் கைக்குழந்தைகளாகிய தங்கள் கர்ப்ப கனியை தின்ன வேண்டுமோ ஆண்டவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் ஆசாரியனும் தீர்க்கதரிசியும் கொலை செய்யப்பட வேண்டுமோ இளைஞனும் முதிர் வயதுள்ளவனும் தெருக்களில் தரையிலே கிடக்கிறார்கள் என் கன்னிகைகளும் என் வாலிபரும் பட்டயத்தால் விழுந்தார்கள் உமது கோபத்தின் நாளிலே வெட்டி அவர்களை தப்பவிடாமல் கொன்று போட்டீர் பண்டிகை நாளில் கும்புகளை வரவழைப்பது போல் சுற்றிலும் இருந்து எனக்கு திகில்களை வரவழைத்தீர் கத்தருடைய கோபத்தின் நாளிலே தப்பினவனும் மீதியானவனும் இல்லை நான் கைகளில் ஏந்தி வளர்த்தவர்களை என் பகைஞன் நாசம் பண்ணினான்